தாகம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன நினைவுக்கு வரும்? தண்ணி தான் நினைவுக்கு வரும் இல்லையா? தாகம்னு சொன்ன உடனே நமக்கு தண்ணீர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாலோ ரொம்ப தூரம் நடந்தாலோ தொண்டை வறண்டு போய் தண்ணி தாகம் எடுக்கும். சாப்பிட்டா தண்ணி குடிக்கணும். நம்ம உயிர் வாழ்வதற்கு, ஒரு மனுஷன் உயிர் வாழ்வதற்கு தண்ணி ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. மனுஷனுக்கு மட்டும் இல்லை, இந்த பூமியில் வாழுற ஒவ்வொரு மிருக ஜீவன்களுக்கும் ஒவ்வொரு பறவைக்கும் தண்ணி ரொம்ப அவசியமாக இருக்கிறது உயிர் வாழ்வதற்கு. அது மட்டும் இல்லை, மரம் செடி கொடி இதெல்லாம் வளரணுன்னாலும் தண்ணீர் அவசியமாக இருக்கிறது. தண்ணி இல்லாமல் இந்த பூமி செழிப்பாக இருக்காது. தண்ணி நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால தான் கர்த்தர் ஆதியிலேயே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அவங்க ஏதேன் தோட்டத்தை சுற்றி நாலு நதிகள் பாயும்படியாய் செய்தார். தண்ணி இல்லாமல் ஒரு மனுஷன் உயிர் வாழவே முடியாது இல்லையா? அப்படி தண்ணி குடிக்காம சாப்பாடு சாப்பிடாம எத்தனை நாள் உயிர் வாழ முடியும்னு கேட்டால் மிஞ்சி மிஞ்சி போனால் நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் வாழ முடியும். அதுக்கப்புறம் ஒரு மனுஷனால் உயிரோட வாழ முடியாது தண்ணி இல்லாமல். இப்போது அப்படிப்பட்ட தாகத்தை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். திருப்பிக் கொள்வோம். யோவான் பத்தொம்போதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். இங்க கிறிஸ்து சிலுவை மரணத்துல வந்து கடைசியா என்ன சொல்றாரு? தாகமாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தாகமாயிருக்கிறேன் அப்படின்னா இதுல மூன்று வகையான தாகத்தை நம்ம பார்க்க முடியும். அவர் சொல்லுகிற இந்த தாகமா இருக்கிறேன் அப்படின்றதுல மூன்று வகையான தாகத்தை குறித்து நம்ம பார்க்க முடியும். அது என்னன்னு இன்னைக்கு நம்ம தியானிப்போம். முதலாவது சரீர பிரகாரமான தாகம், இரண்டாவது ஆத்தும தாகம், மூன்றாவது ஆவிக்குரிய தாகம். முதலாவது இருக்கிற அந்த சரீர பிரகாரமான தாகம் அது என்னன்னு நம்ம பார்ப்போமா? இந்த இடத்துல இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். கிறிஸ்து என்ன சொன்னாரு? தாகமாயிருக்கிறேன், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக. இந்த வேத வாக்கியம் எங்க இருக்குது? அவர் இப்படி தாகமா இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வேத வாக்கியம் எங்க இருக்கு? ஏன் வந்து எல்லா இடத்துலயும் இந்த இடத்துல வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அப்படின்னு சொல்லியிருக்குன்னா, ஏன்னா கிறிஸ்து பிறப்புல இருந்து மரணம் பரியந்தம் அவர் எப்படியெல்லாம் வாழ்வாரு, எப்படி பிறப்பாரு, எங்க பிறப்பாரு, எப்படி வளர்வாரு, எப்படி பேசுவாரு, அவருடைய சிலுவை மரணம் எப்படி இருக்கும், அவருடைய பாடுகள் எப்படி இருக்கும், அவருடைய உயிர்த்தெழுதல், இதை எல்லாவற்றையும் குறித்து முன்னறிவித்திருக்கிறார்கள். அவர் ஒவ்வொரு காரியமும் நடக்கும் போதும் வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி, தீர்க்கதரிசி சொல்லப்பட்டபடி, வேத வாக்கியங்கள் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அப்படின்னு சொல்லி பல காரியங்கள் இருக்கும். அப்போ கிறிஸ்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்து அவர் எப்படி மரிப்பார், எப்படி உயிர்த்தெழுவார் என்ற எல்லா காரியங்களையும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறதை ஒவ்வொன்றாக நிறைவேறி கொண்டே வருகிறது.
அதனால தான் இந்த இடத்துல அவர் அந்த தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிப்போம். என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது, என் நாவு மேல் வாயோடே ஒட்டி கொண்டது, என்னை மரணத்தூளிலே போடுகிறீர். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என் நாவு மேல் வாயோடே ஒட்டி கொண்டது. இந்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் சிலுவை மரணத்தை விவரிக்கிறது. அவர் அதில் பட்ட பாடுகளை விவரிக்கிறது. அதில் அவர் எப்படியெல்லாம் துன்பம் அனுபவிச்சார், அவரை சுற்றி எல்லா ஆட்கள்லாம் எப்படியெல்லாம் அவரை நடத்தினார்கள் அப்படின்ற காரியங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த இடத்துல தான் என் நாவு மேல் வாயோடே ஒட்டி கொண்டது அப்படின்ற காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இந்த வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தான் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே அவர் தாகமாக இருந்தாரா? ஏன் அவர் தாகமாக இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண ஒரு மனுஷன் உடைய உடம்புல இருக்கிற அந்த ரத்தமெல்லாம் வெளியில போனா, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் ரத்தம் வெளியில போச்சுன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அந்த மனுஷனுக்கு தாகம் எடுக்க ஆரம்பிக்கும். இது ஒவ்வொரு உயிரினத்துக்கும் உரியது தான். உடம்புல இருக்கிற தண்ணியும் ரத்தமும் வெளியில போச்சுன்னா தாகம் எடுக்கும், தண்ணி குடிக்கணும் போல வாஞ்சையாக இருக்கும். இதே போல தான் இயேசு கிறிஸ்து அன்னைக்கு சிலுவையில் அவருடைய நிலைமை இருந்தது. அவரை அடித்து அவருடைய உடம்புல இருக்கிற ரத்தத்தை எல்லாம் வெளியேற்றிட்டாங்க. அவருடைய ரத்தமெல்லாம் சிந்தப்பட்டது. இப்போ அவர் உடம்புல ரத்தமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. தண்ணீர்லாம் வந்து வேர்வையாக வெளியில் வந்துருச்சு அவருக்கு. இப்போ உடம்புல ரத்தம் இல்லாதபடியினால, சரீர பிரகாரமாக இருக்கிறதுனால, அவர் மாம்சத்தில் இருப்பதனால அவர் சரீர தாகத்தோடு இருக்கிறார். அவர் நாவெல்லாம் வறண்டு போய், தொண்டையெல்லாம் வறண்டு போய், அந்த நாவு தன்னுடைய மேல் வாயோடே ஒட்டி கொண்டது அப்படின்னு சொல்றாரு இங்கே இயேசு கிறிஸ்து. சிலுவையில் அவருடைய பாடுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அந்த மாதிரி பாடுகள் யாராலையும் பட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த பாவத்தையும் அவர் உடம்புல ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையில மரித்ததுனால, அவர் சிலுவையை சுமந்ததுனால அவருக்கு ஏற்பட்ட தாகம் இது அன்றைக்கு. ஆனா அவருக்கு தாகம் எடுக்கும்போது யாருன்னா தண்ணி கொடுத்தாங்களா? தாகமா இருக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா என்ன பண்ணாங்க? அவருக்கு கசப்பான தண்ணீரை அவருக்கு கொடுத்தாங்க. ஆனா அந்த தண்ணீரை வாயில பட்ட உடனே என்ன பண்ணாரு அவரு? அந்த தண்ணியை துப்பிட்டாரு. துப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த தாகத்தோடையே அவர் மரித்து போனார். சரீர தாகத்தோடையே அவர் மரித்து போனார். பிதாவாகிய தேவன் அவரை திரும்பி கூட பார்க்கல. அவர் சரீர பிரகாரமாக இந்த வேதனையெல்லாம் அனுபவிக்கணும்னு தேவன் அப்படியே அவரை விட்டு விட்டார். பிதாவாகிய தேவன் என்ன பண்ணல? அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. அவரை திரும்பி கூட பார்க்கல.
தாகமாக இருக்கிறேன்னு சொன்னால், ஒரு குழந்தை தாகமாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி கொடுப்போம் இல்லையா? ஆனால் பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரன் சிலுவையில் கதறும் போது, தாகமாக இருக்கிறேன்னு கதறும் போது அவர் அவருக்கு மனம் இறங்கவில்லை. ஏன்னா அவர் நமக்கு மனம் இறங்கி இருக்கிறார் இல்லையா? கிறிஸ்துவை காட்டிலும் நம்ம அதிகமாய் நேசித்திருக்கிறார். அதனால தான் கிறிஸ்துவை தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் சிலுவையில் அவர் ஒப்பு கொடுத்தார். அவர் தாகமாக இருக்கிறேன்னு கதறும் போது கூட அவருக்கு தண்ணி கொடுக்க யாரும் இல்லை. அவர் சொல் கேட்கும்போது தேவ தூதர்கள் வந்து அவருக்கு கொடு கொடுக்க முடியும் இல்லையா? தேவ தூதர்கள் சுற்றி இருந்திருப்பாங்க, அவருக்கு தண்ணி கொடுக்க ஆவலாக இருந்திருப்பாங்க. ஆனால் பிதாவாகிய தேவன் அதற்கு அவர் என்ன பண்ணலை, அதற்கு சித்தம் கொள்ளவில்லை. அவருக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்றது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஏன்னா அவர் அந்த நரக வேதனை அனுபவிக்கணும். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தில் வந்து ஆக்கினை இருக்கிறது இல்லையா? தேவனுடைய கோபம் அவர் மேலே ஊற்றப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கோபம் ஊற்றப்பட்டிருக்கும் போது தொண்டையெல்லாம் வறண்டு போய் தாகத்தில் அவர் தவிக்கிறார். தேவனுடைய கோபம் ஊற்றப்பட்டிருக்கும் போது தேவன் எப்படி அவருக்கு இறங்க முடியும்? அந்த இடத்துல அவருக்கு இரக்கமே செய்ய முடியாது. ஏன்னா அவர் இப்போ நீதி செய் செய்து கொண்டிருக்கிறார், நியாயம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல அவரால் இறங்க முடியாது. அதனால என்ன பண்ணியிருக்காரு, அவர் தாகமாக இருக்கிறேன்னு சொல்லும்போது அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்கு தேவன் மனம் இறங்கவில்லை. ஆனால் நமக்கு என்ன பண்றாரு? நிச்சயமா தேவன் மனம் இறங்குகிறவராக இருக்கிறார். நம்ம இன்னைக்கு தாகமாக இருக்கிறேன்னு சொன்னா நமக்கு கொடுக்காம விட்டுருவாரா?